வணக்கம் என் விவசாயி சொந்தாங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். உங்க அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இன்னைக்கு பதிவு என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, அப்படியே ஷேர் போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் இந்த போகம் பாத்தீங்கன்னா ADT 37 நடவு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா உரம் மேலாண்மை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடுவு முதல் அறுவடை வரைக்கும் உர மேலாண்மை. அதுல எத்தனை வகையான உரங்கள் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 வகையான உரங்கள் போடலாங்க. முதல் உரம் பாத்தீங்கன்னா அடி உரம், 3ஆம் நாள் உரம், 15ஆம் நாள் உரம், 45 to 60ஆம் நாள் உரம், 75 to 80ஆம் நாள் உரம். இது பாத்தீங்கன்னா லாஸ்டா இருக்கிற பாத்தீங்கன்னா பூ உரம்னு சொல்லுவாங்க. ஸோ கதிர் உரம் காலங்களில் போடக்கூடியது. ஸோ இந்த இது பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மேபி தேவைப்படலாம். அடி உரமா நீங்க எந்த உரம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட். ஸோ ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா 50 கிலோல இருந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். ஸோ ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 75 கிலோ வீதம் கொடுக்கலாம். இதே நீங்க டிஏபி எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு 75 கிலோ வீதம் கொடுக்கலாம். நீங்க ஸ்பிக் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிலோ அளவுக்கு கொடுக்கணும். ஸோ 100 கிலோக்கு மேல தான் கொடுக்கணும். ஏன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல வெறும் பாஸ்பரஸ் தான் இருக்கு. ஸோ அதனால அதுக்கு வந்து அதிகமாக கொடுக்கணும். குரோமர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ கொடுத்தாவே போதுமானது தான். உங்களுக்கு அதுல அதிகப்படியான தயிர் சத்தும் அதிகப்படியான மணி சத்து இருக்கிறதால உங்களுக்கு அது ஒரு உரம் தான் அதிகப்படியான தயசத்து உள்ள உரம். ஸோ NPKன்னு சொல்லக்கூடிய பேரூட்டு சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் தாங்க. அனைத்து உரங்களும் கலந்திருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள். ஸோ அதனால காம்ப்ளெக்ஸ் உரம்னு அதை அழைப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா பேரூட்டு சத்துக்களை எது பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயசத்து, மணி சத்து, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், இந்த ரெண்டு சத்துக்கள் தான் அதிகமா இந்த உரங்களை காணப்படும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க அடி உரமா இந்த உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா நெல்வாயில் பச்சை கட்டிக்கும், சீக்கிரமா உங்களுக்கு வேர் இறங்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா மறக்காம நெல் பயிருக்கு அடி உரமா எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம விவசாயிகள் எதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் யூஸ் பண்றாங்க. நிறைய விவசாயிகள் டிஏபி யூஸ் பண்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மூன்றாம் நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையானதுங்க. ஸோ இது நிறைய விவசாயிகள் போடுறது இல்ல. ஸோ இனி வரும் காலங்கள்ல நீங்க போடாம இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பயிருக்கு பயன்படுத்தி பாருங்க. ஜிங்க் சல்பேட் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க 5 to 10 kilo வரைக்கும் உங்களுக்கு போடலாம். ஸோ விரைவான வேர் வளர்ச்சிங்க. உங்களுக்கு நீங்க நாத்து நடவு செஞ்ச உடனே வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட் தூண்டும். அது மட்டும் இல்லாம இது எதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணல்லையோ எம்சன்ட்லயோ இல்ல மாட்டு தொழு உரங்களையோ நீங்க கலந்து போடலாம். நெல் பயிருக்கு இது ஒரு உயிர் உரம்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் பயிருக்கு இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த உரங்கள் ஜிங்க்ன்ற சத்தை தான் நெல் தாவரம் பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்துக்கோ, நெல் பயிர் முதல்ல எடுத்துக்கோ. அதனால பாத்தீங்கன்னா ஜிங்க் பற்றாக்குறையில நிறைய நெல் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா வேர் பிடிக்காது, சீக்கிரமா பச்சை பிடிக்காது, ரொம்ப டைம் ஆகும். அதுவே நீங்க ஜிங்க் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே பச்சை பிடிக்கும். நெல் வயலுக்கு ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு தாய்ப்பால் மாதிரி. ஸோ 15ஆம் நாள் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நீங்க எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Urea போடலாம், காம்ப்ளெக்ஸ் போடலாம், Humic Acid போடலாம், பெட்ரான்னு சொல்லக்கூடியது போடலாம், குருணன்னு சொல்லக்கூடியது போடலாங்க. ஸோ Urea அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், அது தயசக்தி மிகுந்த உரம். ஸோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பேருட்டு சத்து உள்ள ஒரு உரம். ஸோ Humic Acid பாத்தீங்கன்னா இது ஒரு வேர் வளர்ச்சிக்காண்டியும் இல்ல மண்ணோட தரத்தை மேம்படுத்துறதுக்காண்டியும் ஒரு உரம். ஸோ பெட்ரான்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூச்சி குருணைங்க. இது பாத்தீங்கன்னா இந்த குருத்து பூச்சி, இலை சுருட்டு பூச்சிகள் இருந்து கொஞ்சம் உங்களை ஒரு 70% பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல உங்களுக்கு கட்டுப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெட்டிரா. ஸோ குருணை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் அடிக்கிறதுக்கும் அதிகப்படியான வேர்கள் அடங்குறதுக்கும் ஒரு வழிவகுக்கிறது பாத்தீங்கன்னா குருணைன்னு சொல்லக்கூடியது. இந்த 5 உரங்கள்ல நெல் வயலுக்கு நீங்க தாராளமா கலந்து போடலாம். நீங்க ஒன்னா கலக்கறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நெல் பயிரில் அதிக மகசூல் பெறக்கூடிய இந்த உரங்களை தாங்க நாங்க படமா கொடுத்திருக்கோம் பாருங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா Humic Acid, இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை தூண்டும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர் வர வைக்கும். சோ அடுத்த பாத்தீங்கன்னா ஸ்பிக்கு டிஏபி. சோ நம்ம ஃபேக்டம்பாஸ் கூட எடுத்துக்கலாம். நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க, இல்ல மிஷின் நடவு பண்ணுவாங்க. அவங்களாம் பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம் கண்டிப்பாக போட வேண்டும். சோ இதுவே நீங்க கை நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரும்பாலும் இரண்டாம் உரம் தேவைப்படாது. தேவைப்பட்டா நீங்க மிதமா போட்டுக்கலாம். Urea பாத்தீங்கன்னா அதிகப்படியான தயசத்து உள்ள உரம். இது கண்டிப்பா நம்ம 15ஆம் நாள் Urea கொடுத்தே ஆகணும். அப்பதான் நம்மளுக்கு அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும், அதிகப்படியான பயிர் வளர்ச்சி கிடைக்கும். அதனால Urea கண்டிப்பா பயன்படுத்தணும். பெட்ரான்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பயிர்கள்ல குருத்து பூச்சி தாக்கம் அதிகமா ஏற்படுது. அதை தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பெக்டரா போடணும். சோ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குருணை. சோ குருணை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ போடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சி, அதிகப்படியான எண்ணிக்கையில் ரொம்பவும் அதிகப்படியான 80 முதல் ஒரு 100 தூர்கள் வரைக்கும் கட்ட வைக்கும். அதனால நீங்க கண்டிப்பா போடணும். ஸோ 45 to 50 நாள் போடக்கூடிய குருணை உரங்கள், அந்த உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த சமயத்துல நம்ம என்ன உரம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா மிஷின் நடவு இல்லை நேரடி நெல் விதைப்பா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா Ammonium sulphate பாத்தீங்கன்னா உங்களுக்கு 35 கிலோ, காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோ. இதுல நீங்க Urea வந்து ஆப்ஷனா தான் நான் அதை உள்ள என்டர் பண்ணிருக்கேன். ஸோ அதை நீங்க எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்காண்டி விட்டுடலாம். நீங்க Urea போட வேணாம். Urea போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Ammonium sulphate போடக்கூடாது. Ammonium sulphate போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Urea போடக்கூடாது. இது ரெண்டுத்தையும் ஒன்னா கலந்து போடாதீங்க. இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னு ஒரு கண்டென்ட் எடுத்துங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருணைன்னு சொல்லக்கூடியது நீங்க ஒரு 4 கிலோ. ஸோ அதை எடுத்துக்கிட்டா நீங்க ராலி கோல்டு போடலாம். ஸோ ஒரு EM power போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டைமண்ட் போடலாம். இந்த மாதிரி நிறைய குருணுகள் இருக்கு. அது ஒரு 4 கிலோ கொடுத்தா போதுமானது. ஸோ மிதமான உரத்துல என்னென்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பா இருக்கட்டும், இல்லைன்னா மிஷின் நடவாக இருக்கட்டும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் பாத்தீங்கன்னா போட வேண்டிய 2 உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுத்தே ஆகணும் நீங்க இரண்டாம் நிலை உரத்துல. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Ammonium sulphate கொஞ்சம் மிதமா கொடுங்க. Urea பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்க தேவையில்ல. மேபி பயிர் ரொம்பவே வெண்மை நிறமா இருந்துச்சு, பயிர் அதிகப்படியான பச்சையும் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க Urea வை பயன்படுத்தலாம், பிரச்சனை வராது.
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ராலி கோல்டு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தூர்களின் எண்ணிக்கை கம்மியா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ராலி கோல்டு போடலாம், இல்லைன்னா இஎம் பவர் போடலாம், இல்லைன்னா பிளாக் டைமண்ட் போடலாம். இந்த மாதிரி குருணைகள் நீங்க கண்டிப்பா பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானதுங்க 75 to 80ஆம் நாள் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூ உரம்னு சொல்லுவாங்க. நெல் பயிர்ல கதிர் வரும் பருவத்துல போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு உரங்கள் தாங்க. அதிகப்படியான எதைகளும் நீண்ட நெல் கதிர்களும் நெல் பாத்தீங்கன்னா நல்ல விலைகளும் நெல்லை பாத்தீங்கன்னா நல்ல கலராகவும் அதிக மகசூலை ஈட்டி கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தாங்க. இந்த பொட்டாஷ் பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கதிர்வரும் காலங்களில் பொட்டாஷ் கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விலை அதிகமா இருக்கிற காரணத்தால சோ பொட்டாஷ் சத்துக்கள் வந்து நம்ம கதிர்வரும் காலங்களில் கொடுக்க மாட்டாங்க நிறைய விவசாயிகள். இனி வரும் காலங்களில் நீங்க பொட்டாஷ் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடமாக இருக்கட்டும், இல்லைன்னா பாத்தீங்கன்னா தனியார் வியாபாரிகளாக இருக்கட்டும், உங்க நெல் ரகத்தை பாத்தீங்கன்னா நல்லா கலராகவும் நல்லா வெயிட்டாகவும் நல்லா மணிகள் நல்லா குண்டு குண்டா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் நீங்க பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம். சோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 30 கிலோ வந்து 50 கிலோ வரைக்கும் கூட லைக் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்துச்சாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சில தகவல் பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸாவே சில தகவல் தெரிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணி கேட்கலாம். சோ உங்களுக்கு கண்டிப்பா நான் ரீப்ளை பண்ணுவேன். அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலாக இருக்கட்டும், சோ மார்க்கெட் நிலவரங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியும் பாத்தீங்கன்னா விலைவாசிகள், நெல் விலையாகட்டும், மணிலாவாகட்டும், இல்ல காய்கறிகள் ஆகட்டும், இந்த மாதிரி விலைவாசிகள் பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ற மெம்பர்ஷிப்புக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நான் போஸ்டா போடுவேன். சோ நீங்க அதை பார்த்து நீங்க பயன்பெறலாம். எந்த பருவத்துக்கு ஏற்ற எந்த பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அங்க வந்து கேட்கலாம், நான் கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சோ இதற்கப்புறம் பாத்தீங்கன்னா தை பிறந்தா வை பிறக்குன்னு சொல்லுவாங்க. சோ இதற்கப்புறம் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பாக தான் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா தைரியமா விவசாயத்தை நம்பி பண்ணுங்க, விவசாயம் காப்போம். இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய். இந்த மாதிரி என்றைக்கும் எனக்கு ஆதரவு தாருங்கள். Thank you.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.